ADMK பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டம் இன்று சென்னையில் நடைபெறுகிறது. சுமார் நான்காயிரம் பேர் பங்கேற்க உள்ள இந்த கூட்டத்திற்காக விரிவான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன.
நாடாளுமன்ற தேர்தல் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள நிலையில் அதற்கான ஆயத்த பணிகளை அரசியல் கட்சிகள் முழுவீச்சில் தொடங்கியுள்ளன. அதன்படி அதிமுகவின் பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டங்கள் இன்று நடைபெறவுள்ளன. சென்னை வானகரத்தில் உள்ள ஸ்ரீவாரு வெங்கடாஜலபதி திருமண மண்டபத்தில் கட்சியின் அவைத்தலைவர் தமிழ்மகன் உசேன் தலைமையில் காலை பத்து முப்பத்தைந்து மணிக்கு இக்கூட்டங்கள் தொடங்க உள்ளன. இந்த கூட்டத்தில் நாடாளுமன்ற தேர்தலை மையப்படுத்தி பல்வேறு முடிவுகளும் தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிகிறது. அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி மற்றும் ஓ பன்னீர்செல்வம் ஆகியோரின் இரட்டை தலைமை நீதிமன்ற உத்தரவுகளின் மூலமாக முடிவுக்கு வந்த நிலையில் இன்றைய பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. பாஜகவுடனான உறவை முறித்து கொண்டதாக அதிமுக தலைவர்கள் பகிரங்கமாக அறிவித்த நிலையில் அந்த முடிவு மாறுதலுக்கு உட்பட்டதாகவே இருக்கக்கூடும் என பல்வேறு கட்சித் தலைவர்களும் கருத்து தெரிவித்து வந்தனர். இந்நிலையில் நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக தலைமையில் பாஜக அல்லாத கூட்டணியை அமைப்பது குறித்து இன்றைய கூட்டத்தில் முக்கிய முடிவு எடுக்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் வெற்றி வாய்ப்புள்ள தொகுதிகள், வேட்பாளர்கள் போன்றவை குறித்த பட்டியலையும் மாவட்ட செயலாளர்கள் மூலமாக திரட்டியுள்ள எடப்பாடி பழனிசாமி அது குறித்த முதற்கட்ட ஆலோசனையில் ஈடுபடுவார் எனவும் அதிமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.